உடுக்கை பிறந்தது என் ருத்ராட்ச பூமியிலே, பம்பை பிறந்தது மேல் மலையனூர் கோயிலிலே, சூலம் பிறந்தது என் சோட்டானி கரையினிலே, வேம்பு பிறந்தது என் சமயபுரம் சோலையிலே. எழுந்தேன் காளி இன்று ஏழு வானம் அதிரவே, நடந்தேன் சூலம் கொண்டு பாவிகளை அழிக்கவே. என்னையும் மண்ணையும் தாண்டிய எனது விஸ்வரூபம் இதுதானே. தகதிமிதோ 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 தகதிமிதோ.
என்னுடைய பெயர் மேசி ராஜா. மேச்சேரி யூனியன் முன்னாள் சேர்மனாக இருந்தேன். இப்போ நம்முடைய மேல்மலைமானூர் திருச்சமயங்கிரி அம்மை கோயில் இடத்துல இருந்து இப்பொழுது பேசி கொண்டிருக்கின்றேன். திருக்கோயிலானது தனி பெரும் ஒரு சன்னதியாக, எந்த கோயிலை பார்த்து இப்போ மாரியம்மன்னா மாரியம்மன் வைப்பாங்க, அது மாதிரி இல்லாமல் மேல்மலைமானூர் திருச்சமயங்கிரி அம்மா அப்படின்னு ஒரு பேரை வச்சு இந்த கோயில் மிக சிறப்பாக பல ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த திருக்கோயில் கட்டப்பட்டுள்ளது. இது ஒரு பொது சன்னதியாக இன்றைக்கு எங்களுடைய மேச்சேரி ஒன்றியத்தில் மிக சிறப்பாக இங்கே அருள்வாக்கு சொல்லி கொண்டிருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய நம்முடைய முருகசாமி அவர்கள் மிக சிறப்பான முறையில் சிறிய வயதிலிருந்து சரியான வாக்கு சொல்லி மக்கள் மத்தியில் மிக சிறப்பான ஒரு பெயரும் இன்றைக்கு அவருக்கு இருக்குது. சொன்னது நடக்குது, சொன்னது இன்றைக்கி நடந்து கொண்டிருக்கின்றது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை நீங்கள் போங்க, இவ்வளோ நாளையில் குழந்தை இருக்குன்னா உடனே குழந்தை வரம் வருகின்றது. அதே போல் தொழில் நஷ்டம், தொழிலில் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாங்க. அவங்க வாக்கு கேட்கும்போது சொன்ன உடனே அவங்களுடைய தொழில் மிக சிறப்பாக நடைபெறும் அளவிற்கு அவருடைய வாக்கு பலித்து கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு திருமணம் ஆகாதவங்க கேட்டால் கூட உடனடியாக இன்றைக்கி திருமணமாகி குழந்தைகளோடு இன்றைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் பகுதியில் இன்றைக்கி வந்து இந்த திருக்கோயிலானது மிக சிறந்த ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு தலமாக, திருத்தலமாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்றது. இங்களுடைய சக்தி சாதாரண சக்தி இல்லைங்க, அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு சக்தியாக நம்முடைய திரு மேல்மலைமானூர் திருச்சமயங்கிரி அம்மைய என்ற அந்த சன்னதி மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இவர் சின்ன வயதில் வாக்கு வந்ததனால் 10வது கொளத்தூர் பகுதியில் ராமகிருஷ்ணா மடத்தில் இவர் அங்கே 10வது வரைக்கும் படித்தார்கள். படித்துவிட்டு மீண்டும் இங்கே வந்து இந்த திருக்கோயிலை செய்து கட்டி இன்றைக்கு மிக சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நானும் 35 வருடத்திற்கு முன்பாக ஒரு வாக்கு கேட்கும் பொழுது கூட சொன்னார்கள், உங்களுடைய பெண் குறை ஒன்று இருக்கிறது அப்படின்னு சொல்லி உங்கள் ஆயா உங்கள் பாட்டி அப்படின்னு சொல்லி பேர் சொன்னார். பேர் சொல்லி நான் வீட்டில் போய் கேட்கும்போது எனக்கே ஆச்சரியமாக போச்சு. தாய்ங்கிற அந்த பேர் சொன்ன உடனே வீட்டில் கேட்கும்போது ஆமாம் அவங்க பாட்டி பேர் ஆயா பேர் தாய் தான் சொல்லி சொன்னாங்க. அந்த அளவிற்கு இவருடைய சொல் வாக்கு சரியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இங்கே வந்து அது மட்டும் இல்லை, அரசியல் இன்றைக்கு அரசியலில் வந்து பிரதமர் யார் வருவாங்கன்னு சொல்லி சொன்னதும் நடந்திருக்கிறது. இங்கே நம்முடைய தமிழகத்தில் எந்த ஆட்சி அமையப் போகிறது என்று ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அதை சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்தியா மட்டும் இல்லை உலகமே சம்பத்தி நிற்கும், எந்த ஒரு இதுவும் செயல்படாதுன்னு சொன்னார். யார்? அந்த கொரோனா வராதுக்கு முன்பு அதை சொன்னார். இன்றைக்கி அந்த அளவிற்கு அந்த கொரோனா வந்து இன்றைக்கி மக்களை பெரிய ஒரு பிரச்சனை கொண்டு போய் விட்டதெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னே அவர் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று இங்கே காளிப்பட்டி ஏரிங்க, காளிப்பட்டி ஏரியில் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு குளம், ஒரு பெரிய ஒரு குளம் வரும்னு இப்போ சொல்லலைங்க, 15 வருஷத்துக்கு முன்னே சொன்னார். சொன்னது இப்போ நடந்திருக்குது. அதுபோல் சொன்னது நடக்கிற இந்த சன்னிதானம் மிக சிறப்பான முறையில் மக்களுக்கு வந்து இன்றைக்கு எல்லாரும் வந்து இதை கேட்டு இன்றைக்கி பயனடைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நம்முடைய இந்த திருக்கோயிலில் வந்து எல்லோரும் வந்து அவங்களுடைய பிரச்சனையை சொல்லி அவங்கவுங்க பிரச்சனையை தீர்வு காணுவதற்கு உண்டான ஏற்பாட்டை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டும் இல்லை, இங்கே யாகம் பௌர்ணமியான யாகம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த யாகத்தில் வந்து நீங்கள் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு இவருடைய வாக்கு மிக சிறப்பான ஒரு வாக்காக இன்றைக்கு இந்த பகுதியில் சொன்னது நடக்குதுன்னு சொல்லி வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது இன்றைக்கு நாளை மாலை சரியாக 6 மணிக்கு இங்கே நம்முடைய திருத்தலத்தில் குண்டம், அதாவது குண்டம் இறங்க இருக்கின்றார்கள். நம்முடைய பக்தர்கள் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கே குண்டம் இறங்க இருக்கின்றார்கள். ஆகவே இதுபோன்று மிகப்பெரிய ஒரு சக்தியாக அம்மனுடைய அருள் இன்றைக்கு மக்களுக்கு பாவித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் அனைவரும் இந்த பகுதியில் இருக்கின்ற இந்த சன்னிதானத்துக்கு வந்து நீங்களும் பயன்பெறுமாறு நாங்கள் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஊராளும் தேவி உன் வாசல் நாடி தாயே நீ துணை என்று வந்தேனம்மா. தாயே நீ மனமிறங்கி அருள்வாயம்மா. ஆவேசக்காளி பூவோடு தாலி மணிப்பிச்சை உனை கேட்டு நின்றேனம்மா. மாங்கல்ய பலம் தந்து காப்பாயம்மா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.